والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى. فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله إن الحمد لله الذي نعبده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، اللهم صل على Muhammad وعلى آل Muhammad وبارك على Muhammad وعلى آل Muhammad كما صليت وباركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد ونعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال الله سبحانه وتعالى أيضا يا أيها الناس يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. فقد قال الله تعالى في القرآن الكريم يا أيها الذين آمنوا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم يغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. எல்லா புகழும் ஏக வல்லவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாக்கி அவனுடைய சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் Muhammad முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களினுடைய அடிச்சுவட்டை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்களின் மீதும் சஹாபிய பெண்மணிகளின் மீதும் தாபியன்களின் மீதும் தபா தாபியன்களின் மீதும் இந்த அவையில் அமர்ந்திருக்கக்கூடிய உங்களின் மீதும் என் மீதும் உங்கள் குடும்பத்தார் மீதும் என் குடும்பத்தார் மீதும் உலகம் ஒட்டுமொத்த அனைத்து முஸ்லிம்களின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக.
அன்பின்கினிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, நாம் தொடர்ச்சியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றை பற்றி வகுப்பு எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறோம். அதாவது நோன்பு, முதலாவது நோன்பிலிருந்து கடைசி பத்தாவது நோன்பு வரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறு கூறப்பட்டு கூறப்பட்டிருந்தது. அதே போன்று அவர்களுடைய இந்த நோன்பு முப்பதாவது வரை அவர்களுடைய வரலாறு தொடர்ந்து மக்களுக்கு கூறப்பட்டு கொண்டே வந்திருக்கும் படிப்படியாக. அந்த அடிப்படையில் நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றை பற்றியான அந்த வரலாற்றை ஒரு சிறிதளவு அறிந்து வைத்திருப்போம். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தது, அவருடைய தாய் தந்தையினுடைய பெயர் எல்லாவற்றையும் பற்றி சிறிதளவு அறிந்து வைத்திருப்போம். இருந்தாலும் மனிதனுடைய அந்த மனம் எப்பேற்பட்டது என்றால் வெகு சீக்கிரமாக அது மறக்கக்கூடியதாக இருக்கிறது. அது எவ்வளோக்கு எவ்வளோ நாம் நாம் உள்வாங்கி கேட்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளவு சீக்கிரமாக அது மறக்கக்கூடியதாக இருக்கிறது. அதனால் நாம் முன்னால் ஏற்கனவே கேட்ட எல்லாவற்றையும் ஒரு சிறிய ஒரு குறிப்பாக பார்த்துவிட்டு பிறகு நாம் இன்றைய இந்த தலைப்பின் கீழ் நாம் போகலாம். முதலாவதாக நாம் பார்த்தோமேயானால், அரபியர்கள் முதலாவதாக அவர்கள் எல்லாரும் எந்த மார்க்கத்தில் இருந்தார்கள் என்று பார்க்கும் பொழுது அவர்கள் எல்லாரும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த மார்க்கத்தில் தான் இருந்தார்கள். பிறகு அவர்கள் அல்லாஹ்விற்கு இணை வைக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அவர்களுடைய இடத்தில் அந்த சிலையினுடைய அந்த வணக்க வழிபாடு வந்ததினுடைய அந்த காரணம் என்னவென்று நாம் பார்த்தால், அந்த சிலை வழிபாடு அவர்களிடத்தில் வந்த காரணம் அவர்கள் அல்லாஹ்வினுடைய அந்த ஏகத்துவத்தை அவர்கள் காலத்திற்கு ஏற்ப காலத்திற்கு ஏற்ப அவர்களுக்கு ஏற்ப அவர்கள் மாற்றி கொண்டார்கள். அல்லாஹ்வினுடைய அந்த போதனைகளை அவர்கள் அவர்களுக்கு ஏற்ப மாற்றி கொண்டதினுடைய அந்த விளைவுதான் அவர்களை அல்லாஹ்விற்கு இணை வைக்கக்கூடியதின் பக்கம் அழைத்து சென்றது. அதற்கு பிறகு நாம் பார்த்தோமே என்றால், அவர்களிடத்தில் சிலை வழிபாடு மட்டும் இல்லாமல் மிக அதிகமான அவர்களிடத்தில் குழப்பங்கள் நிலவி கொண்டு வந்தது. அவர்கள் சகுனம் பார்க்கக்கூடியவர்களாக, சூனியம் செய்யக்கூடியவர்களாக, மேலும் அணி அணி மேலும் அசிங்கங்களையும் அனாச்சாரங்களையும் செய்யக்கூடியவர்களாக இருந்து வந்தார்கள். அது மட்டும் இல்லை, அடுத்ததாக நாம் நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குடும்பத்தை பார்த்தோமேயானால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாட்டனார் பெயர் அப்துல் முத்தலிப். பாட்டனார் அவருடைய தாய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தந்தையினுடைய பெயர் அப்துல்லா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தாயாரின் பெயர் ஆமினா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு முன்னதாகவே அவருடைய தந்தை என்ன செய்து விடுகிறார்கள்? இறந்து விடுகிறார்கள். அதற்கு பிறகாக அவருடைய தாயார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்து சிறிது காலங்கள் கழித்து இறந்து விடுகிறார்கள். அதற்கு பிறகு நாம் பார்த்தோமேயானால், இவர்கள் இரண்டு பேருடைய மரணத்திற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவருடைய பாட்டனார் தான் எடுத்து அவருடைய பொறுப்பின் கீழாக வளர்க்கிறார் வளர்க்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யானை ஆண்டினுடைய அந்த சம்பவத்தின் அன்று தான் பிறக்கிறார்கள். அந்த வருடத்தில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கிறார்கள். சிறிது காலங்கள் கழித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால் வளர்கிறார்கள். அவர்கள் வளரும் பொழுதே அவர்கள் வளர்ந்து கொண்டிருக்கும் பொழுதே ஒரு முறை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து இறங்கி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த உள்ளத்தை பிளந்து அவர்களுடைய இதயத்தை எடுத்து அதை ஜம்ஜம் நீரால் ஊற்றி கழுவி மேலும் அதிலிருந்து ஒரு கருப்பு துண்டை எடுத்து வீசிவிட்டு இது உன்னிடத்திலிருந்து சைத்தானுடைய பங்கு என்று கூறி வீசிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இதயத்தை மீண்டும் வைத்து அவர்கள் என்ன செய்து விட்டார்கள், அந்த இதயத்தை தூய்மைப்படுத்திவிட்டு சென்று விட்டார்கள். அடுத்ததாக நாம் பார்க்கும் பொழுது நபித்துவத்துக்கு முன்னா முன்னதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படியாக இருந்தார்கள் என்றால், அவர்கள் அப்பொழுதே அல் அமீன், நீ ஒரு உண்மையாளன் என்கிற அந்த பட்டத்தை பெற்றிருந்தார். அவரிடத்தில் யாரேதும் ஒரு அமானத்தை அவரிடத்தில் கொடுத்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அமானத்தை நிறைவேற்றக்கூடியவர்களாக இருப்பார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்பி ஒரு பொருளை கொடுத்தால் அந்த பொருள் நாம் எவ்வாறாக கொடுத்தோமோ அவ்வாறாகவே நாம் அவரிடத்தில் திரும்ப பெற்றுக்கொள்ளலாம் என்பதாக அன்றைய காலத்தில் இருக்கக்கூடியவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி கூறியிருக்கிறார்கள். எந்த அளவிற்கு என்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை தாவா பண்ணும் பொழுது அந்த மக்கத்து காபிர்களிடம், நான் இந்த மலைக்கு பின்னால் ஒரு கூட்டம் உங்களை தாக்குவதற்காக தயாராக இருக்கிறது என்று நான் கூறினால் நீங்கள் நம்புவீரா என்று அந்த கூட்ட அந்த காபிர்களை பார்த்து கேட்டபொழுது அந்த காபிர்கள் என்ன கூறினார்கள் என்றால், நாங்கள் நம்புவோம், ஏனென்றால் நீங்கள் எங்களிடத்தில் அஸ்ஸாதிக்கு உண்மையாளன், அல் அமீன் நம்பிக்கைக்குரியவராக இருக்கிறீர்கள் என்பதாக அந்த காபிர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறிப்பிட்டு சொன்னார்கள். அந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்துவம் வருவதற்கு முன்னதாகவே இப்பேற்பட்ட பண்புகளை கொண்டவர்களாக இருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் நபித்துவம் வருவதற்கு முன்னதாகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு சிலையையும் வணங்கியது கிடையாது, எந்த ஒரு எந்த ஒரு இணை வைப்பின் பக்கமும் நெருங்கியது கிடையாது. அதே போன்று அவர்கள் எந்த ஒரு அசிங்கமான அனாச்சாரமான காரியங்களின் பக்கமும் அவர்கள் என்ன செய்தது கிடையாது, சென்றது கிடையாது. அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் நபித்துவம் அடைவதற்கு முன்னதாகவும் சரி, நபித்துவத்தை அடைந்ததுக்கு அப்புறமும் சரி, அவர்கள் ஒரு பொழுதும் மதுவை அருந்தியதே கிடையாது. இவை எல்லாவற்றையும் நாம் என்ன செய்திருக்கிறோம், பார்த்திருக்கிறோம். அதற்கு பிறகாக நாம் நாம் எதை பார்த்திருக்கிறோம் என்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய முதல் திருமணம் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை திருமணம் முடிப்பது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை திருமணம் முடிக்கிறார்கள். பிறகு அவர்களோட அவர்களுடைய அவர்களுடனே சேர்ந்து அவர்கள் என்ன செய்கிறார்கள், வியாபாரம் செய்து கொண்டு வருகிறார்கள். பின்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் ஒரு தனிமையை உணர்ந்து தன்னுடைய இறைவனை பற்றி அறிய வேண்டும் என்பதன் காரணமாக அவர்கள் என்ன செய்கிறார்கள், ஹீரா குகைக்கு செல்கிறார்கள். அங்குதான் என்னாகிறது, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகிறார்கள். அவர்களுக்கு நபித்துவத்தினுடைய அந்த முக்கியத்துவத்தை சொல்கிறார்கள். அவர்களுக்கு வஹி முதலாவதாக வஹி அறிவிக்கப்படுகிறது. அவர்கள் பயத்தில் வந்து ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் என்ன செய்கிறார்கள், அவர்களிடம் வந்து தஞ்சம் புகுகிறார்கள். அவர்களிடத்தில் வந்து என்னை போற்றுங்கள், என்னை போற்றுங்கள் என்பதாக கூறிய வண்ணம் அவர்களிடத்தில் வருகிறார்கள். இதை இது எல்லாவற்றையும் நாம் கேட்டிருக்கிறோம். அதே போன்று இதெல்லாம் நடந்து முடிந்தவுடன் அவர்கள் என் அங்க மக்கத்து காஃபிர்களுடைய அந்த அவர்களுடைய அந்த கொடுமை அதிகமானவுடன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்கிறான், நீங்கள் ஹிஜ்ரத் செய்து மதீனாவிற்கு செல்லுங்கள். முதலாவதாக ஹிஜ்ரத் செய்து அவர்கள் அபி அபிசீனியாவிற்கு முஸ்லிம்கள் சென்றார்கள். பிறகு ஹிஜ்ரத் செய்து அவர்கள் எங்கே சென்றார்கள் என்றால் மதீனாவிற்கு சென்றார்கள். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஹிஜ்ரத் செஞ்சு மதீனாவிற்கு சென்றார்கள். அங்கு சென்றவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலாவதாக என்ன செய்தார்கள் என்றால் முஹாஜிர், அதாவது ஹிஜ்ரத் செய்து வந்தவருக்கும் அங்கு இருக்கக்கூடிய அன்சாரி, அங்கு நபித்தோழர், மக்கத் மதீனத்து நபித்தோழர், இவர்கள் ரெண்டு பேத்துக்கும் இடையில் என்ன செய்தார்கள், முதலாவதாக நட்புறவு ஏற்படுத்தி வைத்தார்கள், சகோதரத்துவத்தை ஏற்படுத்தி வைத்தார்கள். இது இதளவில் நாம் என்ன செய்திருக்கிறோம் என்றால், நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த வரலாற்றை பற்றி நாம் முழுவதுமாக கேட்டு வந்திருக்கிறோம். இதற்கு அடுத்ததாக நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் என்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்து மதீனாவிற்கு வந்தவுடன் இவ்வாறாக ரெண்டு பேர்த்தையும் என்ன செய்தார்கள், சகோதர சகோதரத்துவ ஒப்பந்தத்தை செய்து வைத்தார்கள். அதற்கு பின்னதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று பார்த்தால், அங்கிருக்கக்கூடிய யூதர்களுடன் ஒரு ஒப்பந்தத்தை போடுகிறார்கள். அங்கிருக்கக்கூடிய யூதர்களுடன் ஒரு ஒப்பந்தத்தை போடுவதனுடைய அந்த நோக்கமானது என்னவென்று நாம் பார்த்தோமே ஆனால், அந்த நோக்கம் என்பது ஒரு ஒட்டுமொத்த அந்த மனித சமுதாயத்துமே, ஒட்டுமொத்த அந்த மனித சமூகத்தையும் ஒரே கோட்பாட்டின் கீழாக கொண்டு வர வேண்டும், ஒரே நேர்கோட்டின் கீழாக கொண்டு வர வேண்டும் என்பதனுடைய அந்த ஒரே நோக்கத்தின் காரணமாக தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், யூதர்களை என்ன செய்கிறார்கள், ஒப்பந்தத்தின் பக்கம் அழைக்கிறார்கள். அந்த காலத்தில் சுய நோக்கங்களும் இனவெறியும் நிரம்பி கடந்தது. எங்கு எங்கு பார்த்தாலும் தான் தான், தனக்கு தான் என்று சுய நோக்கங்களும் இனவெறியும், நான் அரபி அவன் அரபி அல்ல, அவன் அஜமி, நான் வெள்ளையன் அவன் கருப்பன் என்ற இனவெறி, இதெல்லாம் அந்த காலத்தில் நிரம்பி கிடந்தது. அப்பேற்பட்ட அந்த காலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன்னித்தல், கொடுத்தல், பிறரிடத்தில் கண்ணியத்துடன் நடந்தல் ஆகிய இந்த பண்புகளை அவர்கள் சட்டமாக ஆக்கி கொண்டு வர வேண்டும் என்கிற இந்த நோக்கத்தின் காரணமாகத்தான் அவர்கள் என்ன செய்தார்கள், யூதர்களுடன் அந்த ஒப்பந்தத்தின் பக்கம் ஈடுபட்டார்கள். மெயின் இந்த யூதர்களுடன் எதற்காக அவர்கள் ஒப்பந்தத்தை நிறைவேற்றுகிறார்கள் என்றால், ஏனென்றால் அன்றைய கால அளவில் மதீனாவை சுற்றி முஸ்லீம் அல்லாதவர்களாக யூதர்கள் தான் இருந்தார்கள். வேறு எந்த வேறு எந்த அந்த இனத்தாரும் கிடையாது. யூதர்கள் மட்டும்தான் அந்த மதீனாவை சுற்றி முஸ்லீம் அல்லாதவர்களாக இருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு திட்டம் போடுகிறார்கள். இந்த யூதர்களை நமக்கு தோதுவானவர்களாக, நமக்கு உடன் இருக்கக்கூடியவர்களாக ஆக்கி கொண்டால் நம்முடைய இந்த சமுதாயமானது என்னாகும், இன்னும் கொஞ்சம் பலமாக ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் நம் யூதர்களுக்கும் என்ன செய்யலாம், நம்முடைய தாவா பணியை செய்யலாம் என்பதாக ஒரு திட்டம் போடுகிறார்கள். அந்த அடிப்படையில் யூதர்களை அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால் ஒரு ஒப்பந்தத்தின் பக்கம் அழைக்கிறார்கள். அந்த ஒப்பந்தம் ஒரு பன்னெண்டு குறிக்கோள்களை பன்னெண்டு குறிக்கோள்களை கொண்டதாக இருக்கிறது. அதில் முதலாவதாக என்ன என்று நாம் பார்த்தால், ஒரு யூதன் ஒரு யூத அந்த யூதர்களும் முஸ்லிம்களும் சேர்ந்தால், அந்த யூதர் ஒரு யூதன் முஸ்லிம்களுடன் சேர்ந்தால், அந்த முஸ்லிம் கூட்டத்துடன் எந்த யூதன் சேருகிறானோ அந்த யூதனுடைய அந்த மதமும் அவனுடைய அந்த பொருளாதாரமும் அவனுக்கு என்ன செய்யப்பட்டு விடுகிறது, அவனுக்கு அவனுக்குரியதாகவே ஆக்கப்பட்டு விடுகிறது. அவனுக்கு எந்த விதமான அந்த நிபந்தனையும் கிடையாது என்பதாக அந்த ஒப்பந்தத்தின் முதலாவதாக முதலாவதான கோட்பாடாக விதிக்கப்படுகிறது. இரண்டாவதாக எதை விதிக்கப்படுகிறது என்றால், யூதர்களுடைய அந்த செல்வத்திற்கு அவர்கள்தான் பொறுப்பாளி, அதே போன்று இந்த முஸ்லிம்களுடைய அந்த செல்வத்திற்கு அவர்கள்தான் பொறுப்பாளி. இந்த முஸ்லீம் யூதனுடைய அந்த செல்வத்தை போய் ஒரு முஸ்லீம் வந்து எனக்கு சொந்தமானது என்று சொந்தம் கொண்டாட முடியாது. அதே போன்று ஒரு முஸ்லீமினுடைய அந்த செல்வத்தை யூதன் வந்து இது என்னோடது, நம் இரண்டு பேரும் சகோதரர்கள் என்பதாக சொந்தம் கொண்ட கொண்டாட முடியாது என்பதை இரண்டாவதா இரண்டாவதாக கொண்டு வருகிறார்கள். மூன்றாவதாக எதை கொண்டு வருகிறார்கள் என்று நாம் பார்த்தோமேயானால், போர் சமயங்களில் முஸ்லிம்களுக்கு ஆதரவாக யூதர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் போர்களில் வந்து கலந்து கொள்ள வேண்டும், போர் ஒப்ப போர்களில் வந்து அவர்களுக்கு உறுதுணையாக நிற்க வேண்டும் என்பது மூன்றாவதான அந்த அடிப்படையாக இருக்கிறது. நான்காவதாக எதை போடுகிறார்கள் என்றால், முஸ்லிம்களும் யூதர்களுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய இந்த தொடர்பானது, முஸ்லிம்களுக்கும் யூதர்களுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய இந்த தொடர்பு நன்மையாகத்தான் இருக்க வேண்டும், நன்மை கருதி தான் இருக்க வேண்டும். ஒரு பொழுதும் என்ன செய்துவிடக்கூடாது, தீமையின் பக்கம் துணையாக போய்விடக்கூடாது என்பதை தான் என்பதை கருத்தில் கொண்டு இந்த ஒப்பந்தம் இருக்க வேண்டும் என்பதாக அந்த ஒப்பந்தத்தில் குறிப்பிடுகிறார்கள். ஒருவர் தவறு செய்து விடுகிறார், ஒருவர் தவறு செய்கிறார், அந்த தவறுக்கு இவர் என்னுடைய சகோதரர் என்று நான் உடந்தையாக போகக்கூடாது. அந்த அடிப்படையில் தான் ஒரு இந்த யூதனும் ஒரு முஸ்லிமும் இருக்க வேண்டும் என்று அவர்கள் ஒப்பந்தம் போடுகிறார்கள். அடுத்ததாக என்னவென்றால், தனது நண்பனினுடைய குற்றத்திற்காக மற்றவர் என்ன செய்யப்படக்கூடாது, தண்டிக்கப்படக்கூடாது என்பதை இந்த ஒப்பந்தத்தின் கீழாக கொண்டு வருகிறார்கள். அன்றைய கால அளவில் எனக்கு பதிலாக இவர் இவர் தண்டனை ஏற்றுக்கொள்வார் என்று ஒருவருக்கு பதிலாக மற்றொருவரின் மற்றொருவரை அவர்கள் என்ன செய்வார்கள், தண்டிப்பார்கள். அவருக்கு செல்வத்தை கொடுத்து அவர் அந்த தண்டனை ஏற்றுக்கொள்வார். அப்பேற்பட்ட அந்த சூழ்நிலை இருந்தது. இதன் காரணமாக ஒருவனுடைய அந்த தண்டனைக்காக மற்றொரு நபர் என்ன செய்யப்பட மாட்டார், தண்டிக்கப்பட மாட்டார் என்பது அந்த சட்டத்தின் கீழாக கொண்டு வரப்பட்டது. அடுத்ததாக என்ன என்ன கொண்டு வரப்பட்டது என்றால், அநீதி இழைக்கப்பட்டவருக்கு உதவி புரிய வேண்டும். யார் அநீதி இழைக்கப்பட்டிருந்தாலும் சரி, அது முஸ்லீமாக இருந்தாலும் சரி, யூதராக இருந்தாலும் சரி, அவருக்கு என்ன செய்ய வேண்டும் என்றால் அவருக்கு உதவி செய்யப்பட வேண்டும், அவருடைய அந்த அநீதிக்கு நீதம் அளிக்க வேண்டும் என்று அந்த சட்ட அந்த ஒப்பந்தத்தின் கீழாக இந்த இதையும் கொண்டு வருகிறார்கள். அடுத்ததாக எதை கொண்டு வருகிறார்கள் என்றால், பிறருக்கு எதிராக முஸ்லிம்கள் போர் செய்யும் பொழுது, அதாவது முஸ்லிம்கள் ஒரு பிறருக்கு எதிராக போர் செய்கிறார்கள். உதாரணத்திற்கு மக்கத்து காபிர்களுடன் போர் செய்யும் பொழுது அந்த போரினுடைய சமயத்தில் யூதர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், அந்த போரினுடைய செலவினங்கள் இருக்கும் இல்லையா, அந்த போரினுடைய செலவினங்களிலும் என்ன செய்ய வேண்டும், பங்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை இந்த இந்த ஒப்பந்தத்தின் கீழாக கொண்டு வருகிறார்கள். அடுத்ததாக யாராவது மதீனாவை முற்றுகையிட்டால் அந்த நம்முடைய இந்த முஸ்லிம்களும் சரி யூதர்களும் சரி ஒன்று சேர்ந்து என்ன செய்ய வேண்டும் என்றால் அவர்களுக்கு எதிர்த்து போராட வேண்டும், அவர்களை முறியடிக்க முறியடிக்க வேண்டும் என்கிற இதையும் அவர்கள் என்ன செய்கிறார்கள், இந்த ஒப்பந்தத்தின் கீழாக கொண்டு வருகிறார்கள். இறுதியாக அவர்கள் பன்னிரெண்டாவது விஷயத்த விஷயமாக எதை கொண்டு வருகிறார்கள் என்றால், இந்த உடன்படிக்கை இந்த உடன்படிக்கையானது அநியாயக்காரர்களையும் குற்றவாளிகளையும் என்ன செய்யாது, ஒரு பொழுதும் இது என்ன செய்யாது, அவர்களை குற்றத்திலிருந்து விடுவிக்காது என்பதையாகவும் இறுதியாக கூறிவிடுகிறார்கள். இப்பொழுது நாம் இதை தெளிவாக பார்த்தோமேயானால், ஒரு முஸ்லீம் ஒரு யூதன் இவர்கள் இரண்டு பேருக்கும் மத்தியில் அந்த வேறுபாடு அந்த வேறுபாடு பல முரண்பாடுகளை உடையதாக இருக்கிறது. இவர்களுடைய இவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், அவர்கள் அல்லாஹ் தான் இறைவன் என்று தெரிந்தும் அவர்கள் என்ன செய்கிறார்கள், அல்லாஹ்வை நிராகரிக்கிறார்கள். ஆனால் இவர்களுக்கும் இவர்களுக்கும் மத்தியில் இந்த முரண்பாடுகளை எல்லாவற்றையும் உடைத்துவிட்டு இருவர்களுக்கும் மத்தியில் ஒற்றுமை ஏற்படுத்தும் விதமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தார்கள், இப்பேற்பட்ட இந்த உடன்படிக்கையை கொண்டு வருகிறார்கள். இது இந்த உடன்படிக்கையில் எங்கு நாம் பார்த்தோமே ஆனாலும் சரி, ஒரு பிழையும் கூட நாம் காண முடியாது. எல்லா வகையிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்து விட்டார்கள், இதற்கு தீர்வு கொண்டு வந்து விட்டார்கள். நாம் இவ்வாறாக செய்தால் இந்த குழப்பம் ஏற்படும் என்று இந்த உடன்படிக்கையில் நாம் ஒரு விஷயத்தையும் சொல்ல முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லாவற்றையும் அவர்கள் நன்கு ஆராய்ந்து அவர்கள் தீர்வு காணும் விதமாகத்தான் இந்த உடன்படிக்கையை கொண்டு வந்திருக்கிறார்கள். பிறகு இந்த உடன்படிக்கையானது அமலுக்கு வருகிறது. இந்த உடன்படிக்கை அமலுக்கு வந்தவுடன் சுத்தி இருக்கக்கூடிய அந்த சிறு சிறு கூட்டங்கள் எல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த சிறு சிறு கூட்டங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அது ஒரு நாடாக மாறுகிறது. அந்த ஒட்டுமொத்த நாடிற்கும் மதீனா என்னவாக மாறுகிறது என்றால் தலைநகரமாக மாறுகிறது. அந்த தலைநகரத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆட்சி செய்கிறார்கள். இப்பொழுது ஒரு சிறிய நாடானது என்னாகிறது, இஸ்லாமிய கோட்பாட்டின் கீழ், இஸ்லாமிய சட்டத்திட்டத்தின் கீழாக கொண்டு வரப்படி கொண்டு வரப்படுகிறது. அடுத்ததாக இப்பொழுதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால் அழகிய ஒரு தாவாவை மேற்கொள்கிறார்கள். ஒரு மிக சிறந்த ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு அழகிய ஒரு தாவாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கிறார்கள், யூதர்களின் பக்கம் கொண்டு செல்கிறார்கள். எவ்வாறு என்று நாம் பார்த்தோமே ஆனால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்தில் அதிகமாக உபதேசம் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள், அதிகமாக நன்மைகளை சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள், அதை செய்ய அவர்கள் கட்டாயப்படுத்தக்கூடியவர்களாகவும் இருந்தார்கள். இதை சொல்லிவிட்டேன், இதை நீ செய் என்று அவர்கள் என்ன செய்கிறார்கள், சகாபாக்களை தூண்டக்கூடியவர்களாக ஆர்வமூட்டக்கூடியவர்களாக இருந்தார்கள். உதாரணமாக பார்த்தோமே ஆனால், உணவளிப்பது தெரிந்தவர்களுக்கும் தெரியாதவர்களுக்கும் சலாம் சொல்வது, இது ரெண்டுமே சதக்கா என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இப்பொழுது ஒரு யூதன் ஒரு யூதன் இதை பார்க்கிறான். என்ன, முஸ்லிம்ஸ் எல்லாரும் என்ன செய்கிறார்கள், பிறருக்கு சதக்கா செய்கிறார்கள். அவர்களுக்கு தெரிந்தவர்களுமாக இருந்தாலும் சரி அல்லது அவர்களுக்கு தெரியாதவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் என்ன செய்கிறார்கள், ஒருவருக்கொருவர் Muhammad அதாவது சலாம் கூறிக்கொள்கிறார்கள். எவ்வளவு அழகான மார்க்கம் இது என்று நம்முடைய மார்க்கத்தின் மேல் என்னாகும், அது ஒரு பற்றை அவர்களுக்கு ஏற்படுத்தும். அதே போன்று அவர்கள், மக்களே சலாம் சொல்வதை நீங்கள் உங்களுக்கு மத்தியில் என்ன செய்து கொள்ளுங்கள், பரவலாக்கிக் கொள்ளுங்கள், உங்களுடைய உறவினர்களோடு சேர்ந்து வாழ்ந்து கொள்ளுங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபதேசம் செய்தார்கள். அதே போன்று சஹாபாக்களை வாழுமாறு கட்டளையிட்டார்கள். சஹாபாக்கள் அதே போன்று வாழும்பொழுது இப்பொழுது என்னாகிறது, முஸ்லிம்களும் யூதர்களும் ஒன்றாக தான் வாழ்கிறார்கள். அப்பொழுது யூதர்கள் முஸ்லிம்களை பார்க்கும் பொழுது இந்த இந்த மார்க்கமானது என்ன செய்கிறது, உறவுகளை சேர்ந்து வாழ சொல்கிறது, தன்னுடைய குடும்பத்தில் ஏற்படக்கூடிய அந்த கஷ்ட நஷ்டங்களை அனுசரித்து குடும்பத்துடன் ஒன்றாக இருந்து வாழ சொல்கிறது என்று நம்முடைய மார்க்கத்தின் மீது ஒரு நல்ல அறி அபிப்பிராயம் ஏற்படும், நம்முடைய மார்க்கத்தின் பேர் ஒரு நல்ல பற்று ஏற்படும். இதன் காரணமாகவும் அவர்கள் என்ன செய்யலாம், இஸ்லாத்தை ஏற்கலாம் என்பது என்பதன் காரண இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளலாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கருதிதான் இப்பேற்பட்ட இந்த செயல்களை சஹாபாக்களுக்கு கூறக்கூடியவர்களாக இருந்தார்கள். இந்த முறையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாவா செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல் முஸ்லிமு மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி அவ் யதிஹி. ஒரு முஸ்லிம் அவன் எப் ஒரு முஸ்லிம் அவன் யார், அவன் எப்படிப்பட்டவன் என்றால் அவன் பிற முஸ்லிம்களுக்கு அவனுடைய கையாலேயோ அல்லது அவனுடைய நாவாலேயோ தீங்கு தரக்கூடாது, அப்பேற்பட்டவன் தான் உண்மையான முஸ்லீம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். நான் அந்த காலத்தில் எப்படி என்று பார்த்தால் வாய் கவிதை மூலமாகவே பிறரை பிறர் தாக்கக்கூடிய அளவுக்கு இருந்தார்கள். அதாவது தான் தான் பெரியவன், தான் தான் பெரியவன் என்று கவிதை மூலமாகவே அவர்கள் என்ன செய்கிறார் செய்வார்கள், ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொள்வார்கள். அப்பேற்பட்ட அந்த காலகட்டத்தில் அவர்களுடைய அந்த நாவினுடைய அந்த நாவினுடைய அந்த பேச்சுக்களில் இருந்தும் நாவினுடைய அந்த கே மோசமான வார்த்தைகளில் இருந்தும் அவர்கள் என்ன செய்க என்ன செய்கிறார்கள், பிற முஸ்லிம்கள் பாதுகாக்கப்படுகிறார்கள். இதை பார்த்தும் என்ன செய்யலாம், யூதர்கள் நம்முடைய மார்க்கத்தின் பக்கம் வரலாம். அது மட்டும் இல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், லா துக்மின் அஹதுக்கும் ஹத்தா அஹப்பு இலைஹி மா யுஹிப்பு லி நஃப்ஸிஹி. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உனக்கு எது விருப்பமாக இருக்கிறதோ உனக்கு எது விருப்பமாக இருக்கிறதோ அதை உன்னுடைய சகோதரனுக்கு தராதவரை நீ என்ன செய்ய மாட்டாய், ஈமான் கொள்ள மாட்டாய் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். தனக்கு விருப்பமானது யா யா- தனக்கு விருப்பமான ஒன்றை யாரும் பிறருக்கு கொடுக்க மாட்டார்கள். தனக்கு விருப்பமானதை தனக்கு தான் வைத்துக் கொள்வார்கள். அப்பேற்பட்ட அந்த விருப்பமானதை கூட உன்னுடைய சகோதரனுக்கு கொடு என்று நம்முடைய மார்க்கம் சொல்கிறது. இதை பார்த்தும் என்ன செய்யலாம், இந்த யூதர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளலாம் என்று இந்த இஸ்லாமிய அந்த மார்க்கத்தை யூதர்களுக்கு அழகிய ஒரு மார்க்கமாக, ஒரு இலகுவான ஒரு மார்க்கமாக, ஒரு தெளிவான ஒரு கள்ளக்கபடம் இல்லாத ஒரு அழகிய ஒரு மார்க்கமாக காட்ட வேண்டும். இதன் இதனை இப்ப நாம் காட்டுவதன் மூலமாக அவர்கள் என்ன செய்ய வேண்டும், அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவர்கள் இஸ்லாத்தின் பக்கம் இஸ்லாத்தின் பக்கம் நோக்கி வர வேண்டும், அல்லாஹ்வின் பக்கம் நோக்கி வர வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஒப்பந்தத்தை மேற்கொண்டார்கள். அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் இந்த வரலாறுகளை கேட்பது அது வெறுமென கேட்டோம் கடந்து சென்றோம் என்று இருக்கக்கூடாது. இந்த வரலாறுகளை ஒன்றை நாம் கேட்டால் அதை என்ன செய்ய வேண்டும் என்றால் அதை முதலாவதாக நம் நம்முடைய உள்மனதிற்குள் போட வேண்டும். அதன் பின்னதாக நாம் அதை கொண்டு என்ன செய்ய வேண்டும் என்றால் படிப்பினை படிப்பினை பெற வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான், லக்கது கான ஃபி கஸஸிஹிம் லஇப்ரத்தல் லிஉலில் அல்பாப். அதாவது புத்தி கூர்மையுடையவர்களுக்கு, அறிவாளிகளுக்கு வரலாறுகளில் என்ன இருக்கிறது, படிப்பினை இருக்கிறது என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முன்னதாக பல சமுதாயங்களை அழித்தது இந்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு இணை வைத்ததன் மூலமாக. அதனுடைய அந்த வரலாறுகளை எல்லாம் நாம் படித்து பார்த்தால் அதில் நமக்கு படிப்பினை இருக்கிறது. எவன் ஒருவன் அந்த வரலாறை படித்து அதிலிருந்து படிப்பினை பெறவில்லையோ அவனுக்கு என்ன செய்யவில்லை, அவனுக்கு அந்த வரலாறு அவன் அவனுடைய ஆழ் மனதில் இறங்கவில்லை. அவன் வெறுமென அந்த வரலாறை படித்துவிட்டு சென்று விட்டான் என்றுதான் அர்த்தம். அது ஒரு வரலாறை நாம் படித்தோமேயானால் அந்த வரலாறிலிருந்து கண்டிப்பாக நமக்கு என்ன செய்ய வேண்டும், படிப்பினை கிடைக்க வேண்டும். இந்த வரலாறிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய கிடைக்கக்கூடிய படிப்பினை என்னவென்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா நிலைகளிலும் எல்லா நிலைகளிலிருந்து பார்த்தாலும் சரி அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள், பிறரை இஸ்லாத்தின் பக்கம் அழைக்க வேண்டும், இஸ்லாமை ஒரு எளிய மார்க்கமாக காண்பிக்க வேண்டும், இஸ்லாத்தை ஒரு மிக சிறந்த மார்க்கமாக மாற்ற வேண்டும், இஸ்லாத்தை நாம் என்ன செய்ய வேண்டும், மென்மேலும் கொண்டு போக வேண்டும் என்றுதான் அவர்களுடைய அந்த எண்ணமானது இருந்தது. பிறரை அதிக அதிகமாக இஸ்லாத்தின் பக்கம் அழைக்க வேண்டும், அதன் மூலியமாக என்ன செய்ய வேண்டும், அவர் இஸ்லாத்தை ஏற்று அதனுடைய நன்மையும் அவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றுதான் அவர்களுடைய எண்ணமானது இருந்தது. நம்மை நோக்கி நம்முடைய தாவாவை ஏற்று ஒருத்தர் இஸ்லாத்தை ஏற்றால் அவர் செய்யக்கூடிய அந்த அனைத்து காரியங்களும் அவர் ஒரு சிறிய ஒரு தும்பி விட்டு அவர் அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறினாலும் அதனுடைய நன்மையும் என்ன என்ன கிடைக்கும், நமக்கு கிடைக்கும். நம் ஒருவருக்கு நாம் நல்லதை சொல்லிக் கொடுத்து அவர் அந்த நல்லதை செய்யும் காலமெல்லாம் நமக்கு அவருக்கு என்னாகும், அவருக்கும் கூலி கொடுக்கப்படும், நமக்கும் கூலி கொடுக்கப்படும். நாம் இவ்வாறாக செய்து நாம் இவ்வாறாக வாழ்ந்து நாம் இவ்வாறாக நடப்பதின் மூலமாக நம்மை பார்த்து ஒருவர் இஸ்லாத்தின் பக்கம் வந்தால், நம்மை பார்த்து ஒருத்தர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் அதனுடைய நன்மை என்ன என்னாகிறது, அவர் செய்யக்கூடிய அனைத்து அமல்களினுடைய நன்மை, அவர் செய்யக்கூடிய அனைத்து ஜக்காத்களினுடைய நன்மை, அவர் செய்யக்கூடிய அனைத்து செயல்களினுடைய நன்மையும் என்னாகிறது, நமக்கு கிடைக்கிறது. இப்படியாக இப்படியாப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கும் எனக்கும் தந்து அருள் புரிவானாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆஹிரத்தி ஹஸனத வ கினா அதாபன்னார். ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இத் ஹதைத்தனா வ ஹப் லனா மின் லதுன்க ரஹ்மா இன்னக அன்தல் வஹ்ஹாப். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபுன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வ ஆஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.